ஃபர்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் திரைப்படத்தை பற்றின அப்டேட் தான். ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். lokesh kanagaraj இயக்கத்தில் ஜேவியர் பிரெட்டோட ப்ரொடக்ஷன்ஸ்ல thalapathy vijay, மக்கள் செல்வன், vijay sethupathi, ஆண்ட்ரியா, malavika mohanan, சாந்தனுவன் மற்றும் பலர் இந்த படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 9 வந்து திரைக்கு வரப்போகுது. சம்மர் ஸ்பெஷலாக பயங்கரமாக ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. அண்ட் எஸ், ஆடியோ லான்ச் கூட ரீசெண்டாக இப்போ முடிஞ்சிருக்கு. ஸோ ஆடியோ லான்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமாக பேசப்பட்டுச்சு. அண்ட் இப்போ சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே ஆடியோ லான்ச்ல பேசின ஒரு சில விஷயங்கள் தான் ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னே சொல்லாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சில் நம்ம lokesh kanagaraj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீசர்லாம் கிடையாது, நம்ம டேரக்டர் ட்ரெய்லர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் 22 சாயந்தரம் வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைம்ல மாஸ்டர் படத்தில் ஸ்ரீமான் அவர்களும் நடிச்சிருக்காங்க. ஸோ பெரும்பாலும் சீரியல்ல நிறைய படங்களை குணச்சித்திர நடிகராக ஸ்ரீமான் அவர்கள் நடிச்சிருக்காரு. ஸோ மாஸ்டர் படத்துலையும் நடிச்சிருக்காங்கன்னு குறிப்பிடத்தக்கது. ஸோ ஸ்ரீமான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரசிகர் இல்லை ஃபாலோவர் எவரோ ஒருத்தர் கூட மென்ஷன் பண்ணலாம். அவர் வந்து ட்விட்டர் பக்கத்தில் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. விஜய் வந்து விக் வச்சிருக்காங்களான்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு ஸ்ரீமான் அவர்கள் வந்து கிளவரா ஒரு ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. மேபி மேபி not அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விக் வச்சிருக்கலாம், வச்சிருக்காம இருக்கலாம், அப்படியே வச்சிருந்தாலும் படத்துக்காக வச்சிருக்கலாம், உனக்கேப்பா இந்த கேள்வி, படம் வருது, படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் விக் வச்சிருக்காங்களாமா அப்பா கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நெட்டிசன்ஸ் எல்லாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த நெக்ஸ்ட் நியூஸ் யார் பத்தினு வந்து பாத்தீங்கன்னா ராதிகா சரத்குமார் அவர்களை பத்தி தாங்க. ஸோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஹீரோயினா உலம் வந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா குணச்சித்திர நடிகையை நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டா கூட வந்து வானம் குருடும் படத்துல ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி எல்லாத்தையும் அசத்திட்டாங்கன்னே சொல்ல முடியும். பெரிய திரை மட்டும் இல்லாம சின்ன திரையிலும் கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பவும் ஒரு ஃபேன் பேஸ், அவங்க ஃபேன்ஸை எங்கேஜிங்கா வச்சுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு சித்திட்டு அது இதுன்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே ஏதாவது பண்ணிட்டே இருப்பாங்க துரு துருன்னு. எஸ், ராதிகா சரத்குமார் மேம் தான். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வெளியிட்டிருக்காங்க. பொதுவாக ஹீரோயின்ஸ் எல்லாருமே ஃபோட்டோ ஷூட் வெளியிடுவாங்க. ஸோ நானும் வெளியிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு இங்கிலீஷ் பத்திரிக்கை அவங்க ஃபோட்டோ ஷூட்டும் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இப்போ ரீசெண்டாக வெளியிட்டு அது வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்ல போயிருக்கு. அண்ட் எஸ், அந்த ஃபோட்டோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கர வெஸ்டர்னா ஸ்டைலிஷா இருக்காங்க. அதை பார்த்து நிறைய பேர் ஏன் மேம் உங்களுக்கு வயசே ஆகாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் இப்போ இணையதளத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ ராதிகா சரத்குமார் மேம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெல்த்தியா பயங்கர ஸ்டைலிஷா இருக்காங்க. அதுக்கு ஒரு பேர் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இன்னும் நிறைய படங்கள் உங்களை பார்க்குறோம் மேம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நீங்க அந்த ஃபோட்டோஸ் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ தமிழ் பிக் பாஸ் 1 சீசன் 1ல வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் ஆனவங்க தான் ஜூலி. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓவியாக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருந்ததோ அந்த அளவுக்கு ட்ரால்ஸ் மூலமா ஃபேமஸ் ஆனவங்க தான் ஜூலி அப்படின்னே சொல்ல முடியும். ஸோ பிக் பாஸ் 1ல அதிகமாக பேசப்பட்ட கேரக்டர் ஜூலியும் ஒருத்தங்கன்னு சொல்லலாம். ஸோ அத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா தொகுப்பாளினியா கல்யாண டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஒரு சில படங்கள்ல கமிட் ஆகிட்டு குட்டி குட்டி ரோல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லீட் ரோல்ஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் என்ன எதுவும் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஜூலி அவங்க தரப்புல எது போடலாம் ஒன்றும் கான்ட்ரவர்சி ஆகிடும், இல்லை கலாயா மாறிடும். அந்த வகையில் ரீசெண்டாக வந்து நம்ம நாடே வந்து கொரோனா வைரஸ்னால என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு அவங்க ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கிற இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜூலி வந்துட்டு அவ்வளோதான் நான் ஒரு கப் காஃபின்னு சொல்லிட்டு ஹாஸ்ரி டைலாக் வந்து டிக்டாக் பண்ணியிருக்காங்க.
ஸோ அது வந்து இப்போ இணையதளத்தில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அதை பார்த்து நெட்டிசன்ஸ் பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளியிருக்காங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொரோனா வைரஸ் பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்காங்க. உங்க டிக்டாக்கை வேற பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்க. அண்ட் அதில் நிறைய பேர் கழுவி கழுவி வேற ஊத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு ஜூலி மறுபடியும் என்ன பதில் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் அவங்க மட்டுமா டிக்டாக் பண்றாங்க, பெரும்பாலும் நிறைய பேர் டிக்டாக் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஸோ கொரோனா வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லதா கெட்டதுக்கான்னு கூட தெரியல. அந்த அளவுல நிறைய பேர் கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஜூலியோட ஃபேன்ஸ் நீங்க இல்லை ஜூலியோட ட்ராலர்ஸ் ஆன நீங்கெல்லாம் வந்துட்டு மறக்காம டிக்டாக் பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் உனக்கு கொரோனா வைரஸ் வந்துட்டோம்னு சொல்லிட்டு சாபெல்லாம் வேற விடுறாங்க. ஏன்ப்பா உங்களுக்கு சாபம் விடுறீங்க, பாவம் அந்த பொண்ணு அது வேலையை பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எஸ், உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye from Swathi Krishnan.